ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே முரளி செம்மையாக காண்டாகி ஃபோனில் கத்திக்கிட்டு இருக்கான். இந்த முரளி தான் எல்லாத்துக்கும் அப்படியே குழிப்பறிப்பான்னு பார்த்தா முரளிக்கே ஒரு ஆள் இங்கே டஃப் கொடுத்துட்ருக்காங்க, குழிப்பறிக்கிறாங்க. அவனோட வீக்னஸ் எல்லாத்தையுமே சொல்லி சொல்லிக்கிட்டு பேசுகிறாங்களா. டேய் எவன்டாவன், எவனாக இருந்தாலும் நேரில் வந்து பேசுடா, நீ யாருக்கோ கால் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்க, டேய் நீ முரளி கிருஷ்ணா தானே, அந்த வீட்டில் மொக்கையாக அப்படி மாப்பிள்ளைங்கிற பேரில் உட்காந்துட்டு அந்த வீட்டை குழிப்பறிக்கத்தானே இருக்கிற, எல்லாம் எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லி பேசுகிறோன்னா இவனுக்கு நடுங்கி போகிறான். ஐயோ நம்மளையே ஏமாத்துறானே, நம்ம தான் எத்தன்னு பார்த்தா நமக்கு மேலே ஒரு யம தர்மராஜா இருக்க மாதிரி பேசுகிறானே அப்படின்னு நடுங்கி போகிறான். இருந்தாலும் அப்படியே மண்ணு ஓட்டாத மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறான் முரளி. அடுத்து பார்த்தீங்கன்னா, டே உனக்கு நான் டார்கெட் பண்ணிட்டேன்டா இருடா அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்குதுங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ராகவ் செம்ம கோவத்தில் இருக்கிறாங்களா. அப்போ தான் நீ பிறந்தோடனே உனக்கு உங்கள் அம்மா வேண்டிக்கிட்டாடா, உன் முத பிள்ளை இறந்துருச்சா, அதனால உனக்கு எடைக்கு எடை துலாபாரம் கொடுக்குறேன்னு சொல்லி வேண்டியிருக்கிறா அப்படிங்கிற. அப்படின்னா என்ன தங்கம் இதெல்லாம் கொடுப்பாங்களே அப்படின்னு முரளி கேட்க, ஆமாம் அப்படிங்கிற ஈஸ்வரி சுந்தரி இருந்துட்டு, உனக்கெல்லாம் பிறந்த அன்னைக்கு உன்னை காலி பண்ணியிருக்கணும், எப்படிங்க இறக்கமெல்லாம் பெத்த பிள்ளை மாதிரி வளர்த்துப்புட்டு இப்படி சொல்லுது, பார்த்தா ராகவ் வேணாம் அப்படிங்கிற, இல்லைப்பா கொடுத்துதாப்பா ஆகணும், வாழைத்தார் வச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாப்பிடுமா உட்காரு அப்படிங்கிறாங்க. இல்லை பரவாயில்ல அவர் சாப்பிடட்டும். இங்கே முரளி மட்டும் இப்படி வெறியிலே தாங்க இருக்கான், என்ன பண்ணலாம் எப்படி தீக்கலாம் அப்படின்ட்டு. இங்கே வீட்டில் அப்படியே அபி வீட்டில் எல்லாரும் ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்காங்க. சொத்து இருக்கிறதெல்லாம் விற்றுட்டு பேங்கில் போட்டுட்டு நிம்மதியாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மூணு பேரும் அம்மா அப்பாலாம் பாவங்க பிள்ளைகளை கட்டி கொடுத்து சந்தோஷமாக உட்காந்துட்டு இருக்கு, நல்லா இருக்குன்ட்டு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு போன்னு சொல்லி இங்கே அபி அனுப்புகிறாங்க. அபி போனால் அங்கே என்ன பண்ணுறாங்க, லாவண்யா வந்துட்டு அவளுக்கு அவள் அவன் புருஷன் அவன் லவ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறா, அவனை எப்படியாவது காடு மாற்ற நினைக்கிறா. அது முடியுமா? ராகவ் மனசில் அப்படிலாம் இல்லை இல்லை, அவர் ஒரு இன்னொரு மகாநதி விஜய் தான், கல்யாணம் பண்ணியாச்சு, இனிமேல் வேற ஒரு பொண்ணுல இடமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நின்றுட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா அபி சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க. சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்கு அப்படிங்கல உடனே பார்க்குறாரு. லாவண்யா வந்து மனசு மாறணும் அப்படிங்கிறதுனால அபி கூட சந்தோஷமா இருக்க மாதிரி பேசுகிறாங்க. அப்புறமா உட்காரு, நீயும் உட்காரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு லாவண்யா என்ன பண்ணுறாங்க, அப்படியே ஒரே மாதிரி பொறாமையில பொங்கிக்கிட்டு இருக்கு, என்ன இது இப்படி போயிட்டு இருக்கே அப்படின்ட்டு சரின்னு சொல்லிட்டு பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கிட்டு கழுவ போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லாவண்யா வர அப்படியே மேலேருந்து விழுக போகிறாங்க. ரெண்டு பேரும் தாங்கி பிடிக்க அபி பார்த்துறாங்க. ஆனால் இவங்க கோவிப்பாங்கன்னு நினச்சாங்க, ஆனால் கோபிக்கவே இல்லை. ஓ வலிக்கிட்டு விழுந்துட்டியா, ஒன்றும் பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா. உடனே இவரும் ராகவும் சாரி சாரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன இவ இவ ஏதாவது திட்டுவா வைப்பான்னு பார்த்தா ஒன்றுமே திட்டாமல் போறா, அவ்வளோக்கு நல்லவளாயிட்டாளா இல்லை பெருந்தன்மையா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு லாவண்யா நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே இவன் நடிக்கிறாங்கிறத அத்தைக்கிட்ட பேசிடுறாங்க. அபி இவனை பிளான் போட்டு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பைக்லேருந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டு கொண்டு போய் வச்சிடுறாங்க. ஆஸ்பத்திரியில் டாக்டர்கிட்ட சொல்லிட்டு எல்லாத்தையும் உள்வாங்குறாங்க. எல்லாத்தையும் சொல்லுங்க சொல்லுங்க இல்லை, ஆமாம் நான் அபி மேலே ஆசைப்பட்டேன், எல்லாம் நான் எப்படியாவது அவளை அடையணும்னு தான், எனக்கு வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுங்கிற ஆசையெல்லாம் இல்லை. அஞ்சலியை அஞ்சலியை வந்து என் அத்தைக்காரி தான் கல்யாணம் பண்ணி வச்சு சொத்து சொகத்துக்காக அஞ்சலியை கட்டினேன், ஆசை மனசு காதலுக்காக அபியை லவ் பண்ணேன், தாலி கட்ட போகிற நேரத்துக்கு அந்த ராகு வந்து கெடுத்துட்டான் அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. பார்த்தா அப்படி செம்ம காண்டாகிறாங்க அபி. அதுக்கப்புறம் ஆழ்ந்த நிலைக்கு போயிடுறாரா, என்ன இப்படி கேடு கட்டானா இருக்கான் அப்படின்னு டாக்டர் சொல்ல, மேடம் இவனை சும்மா விடக்கூடாது, இப்போவே நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், இவன் என்ன ஆகுதுன்னு பார்க்கட்டும் அப்படின்னு ராகவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பார்த்தா ராகவ் என்ன பண்ணுறாங்க, அஞ்சலியை கூட்டிட்டு அங்கேயே இருக்கட்டும் சொல்லிட்டு வேகமாக வர்றாங்க.
இவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் பேசிக்கிட்டே இருக்காங்களா. கரெக்டாக இவங்க அவன் வந்து என் பொண்டாட்டியை பிடிக்கவே இல்லை, என் அபியை தான் பிடிச்சிருக்கு, அபி நான் அவளுக்கே தெரியாமல் நான் அனாதைன்னு சொல்லி நடித்தேன் வச்சேன் அப்படின்னு முரளி சொல்கிறது எல்லாம் அவங்க கேட்டுறாங்க. கேட்டுட்டு அட பாவி மனுஷா, நீலாம் நல்லவனா, நீ உருப்படி, அவன் மேலே நான் எவ்வளோ உயிராக இருந்தேன், அப்படிடா இப்படிடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா செம்ம அடி அடிக்கிறாங்க. ராகவ் பயங்கரமாக கத்த அப்படியே அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, நீங்கள் ஒரு நிமிஷம் கூட அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுடா, கிளம்புடா நீ அப்படின்னு சொல்லி அடித்து சட்டையை பிடிச்சி விரட்டுறாங்க. அதை விரட்டின கையோட அப்படியே இவங்களும் மயங்கி விழுக, ஐயோ அப்படின்னு சொல்லி விழுந்தோன்னா அக்கா அக்கா அப்படின்னு ராகவ் த கத்துறாரு, துடிக்கிறாரு, தவிக்கிறாரு. என்னக்கா ஆச்சு அக்கா, எந்திரிக்கா ப்ளீஸ்க்கா அப்படின்னு அக்கா அக்கா அப்படிங்கல நெஞ்சு வலிச்சுட்டு அப்படியே பிடிக்கிறாங்க, வயிற்றையும் பிடிக்கிறாங்க, அப்படியே மயங்கி விழுக. ஐயோ என் அக்காவுக்கு என்னாச்சு, டே உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, அதுக்கு தானடா சொன்னேன் நான் இதெல்லாம் வேணான்ட்டு கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டு சிரிக்க அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே மயங்கி விழுகிறாங்க. திடுக்குன்னு இந்த கத்திட்டு எந்திரிக்கிறாங்க அபி. என்னாச்சு என்னாச்சு அபி அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர். ஐயோ நம்ம கண்டது கனவா அப்படின்ட்டு. என்ன அப்படிங்களே, இல்லை மேடம் எனக்கு இப்போ இதை நான் வீட்டில் சொன்னேன்னா என்ன ஆகும் புரியலையே அப்படின்னு இப்படியே அழுகுறாங்க அபி. அபி அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க, இந்த உண்மையெல்லாம் சொன்னால் இந்த மாதிரி ஆயிருமோன்னு பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்களா. என்னங்க உங்கள் கற்பனைக்கு அளவே இல்லையா, அதுக்காண்டி இவனோட ஆட்டத்தை அடக்கிறது இல்லையா அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. எனக்கு பயமாக இருக்குது, அஞ்சலி அக்கா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க என் மேலே உசிரே வச்சிருக்காங்க தெரியுமா, நான் எல்லாமே அக்காவுக்காக தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி இப்போ என்ன பண்ணலாம், நான் ராகவ்கிட்ட சொல்கிறேன், ஒரு விஷயம் வாங்கன்னு மட்டும் சொல்லுவோம், எந்த விஷயத்தையும் சொல்லாமல் அப்படின்னு ராகவ் சொல்லிடுறாங்க. ராகவுக்கு ஃபோன் பண்ணி வந்துட்டு இருக்காரு. இங்கே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, ச்சே இவன் ஒரு மனுஷனா இவ்வளோ வேதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே ராகவ் வந்துடுறாங்க. என்னாச்சு அப்படிங்கல, இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்களா. ஐயோ இப்போ சொல்கிறது இல்லையா அப்படின்ட்டு அஞ்சலிக்கு சொல்கிறாங்க, எல்லாருக்கும் சொல்கிறாங்களா, எல்லாரும் வந்துடுறாங்க. வந்த விட ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நான் கூட்டி காப் கூப்பிட்டு வந்து காப்பாற்றிருக்கேன் தூக்கிட்டு வந்து அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. ஆனால் அந்த மயக்க நிலைக்கு உண்டாக்கி எல்லா உண்மையும் வர வச்சதை சொல்லலைங்க. என்னாச்சு என்னாச்சுன்னா ஐயோ என்னங்க அப்படின்னு அழுகுறாங்க. சாதாரண ஆக்சிடென்ட்டுக்கே அக்கா இப்படி அழுகுறாங்களே, நம்ம நம்ம உண்மையை சொன்னோம்னா என்ன ஆகுறது அப்படின்னு உண்மையை மறைச்சிடுறாங்க. இந்த பொறுக்கிக்காண்டி நான் அக்கா பா அக்காவுக்காண்டி இந்த பொறுக்கி பண்ணுறதை கா பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கே, நான் காபந்து பண்ண வேண்டியதாக இருக்கே அப்படின்னு அப்படின்னு மனசுக்குள்ளேயே புழுங்குறாங்க. அப்படின்னு சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. வேணாம் மேடம் ப்ளீஸ் மேடம் எதுவும் சொல்லிடாதீங்கன்னு கையெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கையெடுத்து கும்பிடு கேட்குறாங்க. அப்புறம் ராகவ பார்க்குறாங்க, என்ன இவர் வந்து ஆமாம் ஆக்சிடென்ட் ஆவார்னு அந்த இடத்துக்கு நீ எப்படி போன அப்படின்னு. அட பாவி உனக்கு கொஞ்சம் கூட இதே இல்லையா அப்படிங்கிறாங்களா. அதைத்தான் நான் கேட்குறேன், எப்படி நீ நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லு, எப்படி நீ அங்கே போன, நான் யதார்த்தமாக வந்தேன், ஆக்சிடென்ட் ஆகி கிடந்துச்சு, யாருன்னே தெரியாது, வந்து பார்த்தா இவர், நான் விட்டுட்டு வர முடியுமா, அஞ்சலிக்காவுக்கான்னு நான் பார்க்கணும்ல அப்படிங்கிற. ஆமாமா அப்படிங்கிறாரு. கொண்டாந்து நான் சேர்த்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இதில் என்ன இருக்குது, ஏண்டா அவளை ஏண்டா திட்டுற, இதில் என்னடா அவள் நல்லா தானே பண்ணியிருக்கா, நம்ம வீட்டு மாப்பிள்ளையை காப்பாற்றிருக்கா. ஆமாம் ஆமாம் காப்பாற்றிருக்கா, அவள் ஏன் காப்பாத்தான்னு எனக்கா தெரியாது அப்படிங்கல அபி செம்ம காண்டாடுறாங்க. எதுக்கு நான் எப்போ பார்த்தாலும் அவளை எரிஞ்சு விழுந்துட்டு இருக்கேன்னு பாட்டி கத்துன்னு ஐயோ அப்படின்ட்டு. இல்லை அபி நல்ல வேளை எங்கள் மாமா காப்பாற்றிட்டேன்னு ஐஸ் வச்சு பேசுகிறேன், நீங்கள் கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டீங்களா, நீங்கள் எப்போதான் மனசு மாறுவீங்க, ஐயோ நான் எது பண்ணாலும் இவர் ஏன் இப்படி என்ன பண்ணுறாரு ஒன்றுமே புரியலன்னு மனசார நொந்துக்கிறாங்க. இப்படி வேதனையாக நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம் இப்படி தான் போல இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.